பகல் வரமப்பா ஏப்பா நீ அக்கப்பாடிப்பா ஏன்னா பண்ற ஆய் முக்தா முகதே ஏப்பா நகப்பா ஜா நகப்பா ஜாயேன் வர்மாப்பா நீ அத்த உங்கப்பா கை முகித்தனி தேவ் நகப்ப ஜாய் பஞ்சமிக வந்துவிட ஒன் லீட்ரு ஹால எார்த்த எது விடத்தான்தானே ஆகி நான் எல்லோரு ஓட ஆன்த்தி பென்ன்த்தாலேன்னு குழிந்துட்டு ஓகேது ஓடக்கத்து விடத்தான ஏன்மாப்பா மத்திய மார்த்தி மாரய்தோ

நன் மக தந்தி அந்தி நோடுவத்தார அஷ்ட உக்கருவ ஜன புதினங்கப்பா ஹிங்காக்கிட்ட ஆட்கொண்ட நக்கிவ மாத்தும் அந்த நான் பால்கேசோனக்கு நம் பத்தி தேவ் பால்கேஸ் அந்த ஜாகி மாத்தார அந்த இல்லே குத்தவரீ இதுவரை வந்துட்டேன் என்ன பாட்டு சொல்லி

மத்த இல்ல ஜட மடமட அந்த தோண்ட இட்ர வாரிச்சந்த காணி மனி அந்த தோண்டி எல்லாரே துகரி துகரி சர துகரிக்கி மனி அது கலி கலி எல்லா சத்த அல்லே இட்ரி வாரிச்சந்த காணஸ்தோ அந்த அந்த மத்தன தகண்டேதன்

கேட்டேன் சுமதி நீட்ட குறிங்க பிச ஒவ் நோட நீட்ட குறித உப்பிட்டு மார்க் தாசோ எல்லோ நோனப்பாங்க எப்படி با நீல்சத்தி இவ் சோப்பா இக்கோ ஏனோ பரமாத்ம்தி அரே எல ஏ இப்போஸ்விட்டா அவ பங்க ஓத்தவர தடீ கொடுத்து நீர் குடில வாரேன அரை ஏ இப்போ உப்பிட்டு மசரா சிங்கிமா ஆஹ் அண்ணா தந்த ಅಲ್ಲ ಊರಾಗ ಹೋಗಿ ಈಗ ಕೇಳಂಗಿಲ್ಲ ಅಪ್ಪಾಜಿ ಸೋಫಾ ಬಂದಿದುನ ಸೋಫಾ ಬಂದಿದುನ ಯ ನೀನು ಬಕಿ ಸುಮ್ನ ಏನು ಏನ ನೋಡಿಗೆ ಎಲ್ಲ ತಿಳಿಯನೋ ಈಗ ಸುಮ್ನ ಹೇಳ್ಬಿಟ್ಟಿದ್ರ ಅಭಿನ ಇವನ ಕುಮ್ಮನ ತಂದಾನ ಅಂತಂದು ಹೇಳಿದ್ರ ಅಪ್ಪಾಜಿ ಏನೋ ಒಂದ್ ಎರಡು ಮಾತ ಬೈದೆ ಸುಮ್ನಾಕಿದ ಈಗ ಮುಂದ ಯಾರ ಹೇಳ ಹೇಳ್ತಾರ ಆ ಸೋಪಾನ ತಗೊಂಡಾರ ತೊಗೊಂಡಾರ ಸರೋಜ್ ತಗೊಂಡಳ ಊರಾಗ ಬಂದಿತ್ವ ಏನಪ್ಪಾ ಗೊತ್ತಿಲ್ಬಡೇ ನಾವೇನ ನೋಡಿಲ್ಲ ಅಂತಂದ ಅಂತಾರ ಆಗ ಅಪ್ಪನ್ ಕೂಟ ரிக்கொண்டு சீரு உட்கோந்தி இல்ல ஒலசி கைவிடத்தோட அப்பாஜி மன்னியின் இல்லப்பாஜி அவ நீன பைத்தி அந்த சூழி தன்மாக்க சோப்பா தகோனி அந்த அப்பாஜி மணியேத்தே வீத்தும் அட் காஷ்விட்டு உப்பிட்டு மாலை ஆட்காஸ்விட்ட குரு இன்ன்டிட்டு தோ மாரில பிர்க்கே தோ மலை உப்பிட்டு ஏ கு நீ தங்கில மார்த்த தண்ணி எத்தில ஒன் உப்பிட்டு உப்பிட்டு முரு தாஸ்தி அந்தப்பா லக்காக்கோட்டி மக்கை தாச பட்டினா ரோட்டி கச்சா மக்கிட்டு ஏ கஷ்பி ಮಾವ ನಿಮ್ಮ ಹಂಗ್ ಉಪಾಸೆ ಮಾಡ್ತಂತ್ರಿ ನಾನ ಮಾಡ್ಕೊಡ್ತನ್ರಿ ಅಂತಂದ್ರ ನಿಂದ್ರಲಿಲ್ಲ ನೀರ್ ಕುಡಿಲಿಲ್ಲ ಹಂಗ ಹೋತ ಈಗ ಯಾರ ತಾಸ ಅವ್ರ ಹೋಗಿ ಯಾರ ತಾಸ ಇನ್ನ ಆಗತ್ತೆ ಈಗ ಇವನ ತಗರಿ ತಗರಿ ಅಂತಂದ್ರೆ ನೀರ್ ಪಾಶಿ ನಮ್ಮ ಮಾಡ್ತಿದ್ದೀರಾ ನೀವ ತೊಂಬ್ರೂ ತೊಂಬ್ರಗು ತೋಮ್ರೂ ಅಂತಂದ ಹೇಳಿದ್ರಿ ಇನ್ನ ಉಪ್ಪಿಟ್ಟು ಆರಿದಿಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಹಂಗ ಬಡ್ಕೊಳಕ್ ಬಿಡ್ರಿ ಆ ಉಪ್ಪಿಟ್ಟ ಉಪ್ಪಿಟ್ಟು ತೊಂಬ மத்தக்கூட தோரி கஷ்டி உப்பிட்டுங்க நோடங்கி அந்த உப்பிட்டு ஏனோ பிரமாதமாக ஏன் மலிப்பாங்க ஒன் ல திருக்கி தமோரே சொல் ஏன் சொல்லினி சாஸ்வீ ஜீர குடிந்த இப்படி அட ஒ உளாகட்டி இல்ல அரு உளாகட்டி இச்சன் அரு ನನಗೆ ಹಾಕಕನೆ ಒಂದು ಟೊಮೆಟೊ ಕೈ ಏನ ಒಂದು ಅರ್ಧ ಅಷ್ಟ ಹಾಕಿನಿ ಬಾರಿ ಚನ್ನಾಗಿತ್ತರಿ ಉದಿನ್ ಬೇಳೆ ಹಾಕಿನಿ ಕಡ್ಲಿ ಬೇಳೆ ಹಾಕಿನಿ ಬಾರಿ ಚನ್ನಾಗಿತ್ತ ನೋಡಿ ತಿ ತಿ ತಿನ್ರಿ ತಿನ್ನಿ ಹೌದಾ ತಮ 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 ಎಂಗ ಕುಮಗಂದ ಅಪಲೇಟ ಹಾಕೋ ಬರು ಏ ಇಕ್ಕೆ ಬರ ಬರ ಚಕ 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 ಹರೇ ಮಾಣಕ ಎಲ್ಲಡ್ಕೋ ಬಿಡ್ಕೋ ನಡ್ಕೋ ಬಿಡ್ಕೋ ಎಲ್ಲಡ್ಕೋ ಬಿಡ್ಕೋ ಅಲ್ಲದಂದ್ರ ಇಲ್ಲಿ ಇರ್ಕ ಇಲ್ಲಿದಂದ್ರ ಅಲ್ಲೇ ಇರಬೇಕೆ ಆ मैं नंगा नंगा कचा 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 हमारे माल को आए पीर के ए, हैं हाँ ई सरोजी सोशियंड रहेंगे बुके मेरे जोबद्री गिबद्री मरी दी है माता बराबरी ताऊ मनी का स्थान कश्मीर तनातेंगे हैं जोबद्री ईर मार दो माल मने के हैं हाँ हाय हाय बार रहने कोटी दो हरता हैं ये चले ये पी के ये वनवाले वनवाले � ఉప్పిట్ గంటల్ హకత్న ఆ షట్ దేశ అంత మన అనుకోని కసి ఉన్న కింద మహా కుడికి మడే చెరగిన తుంబ నీట ఆ చెల్గ్ ఇలా ఇక ఇవగా కుమ్ముగా ఒ ప్లేట్ కొమ కుమ్మ ఎలా కల్సా కుడుకుంటు ఉంటీని ఆ வாங்க பாளே ஏதக்லே பை பை பரமத் ஆனந்தேவர நான் மग्गा வந்தே चलो ಕೆಲಸ சீங்கங்க மாட பை ஆ கும்மா வா வா நான் உங்க பாஜி இந்தக்డే வர்தானே இவ க பிச்ச ரொட்டி தின்தனಂತ ஒல்லேன் தோ உப்பிட்டே ஆ ஊன்னே அளே பிளேட் ஏ கொண்டு வந்து தின்தே ஊ ஆ மத்தேன அதர இருக்கன்பா இல்ல இல்ல திங்கே ਬਾட விட நான आउटசைடே தின்்தா இந்த ஒத்த தினே

നെ ചരി നീര നീനെ തങ്ങണ്ട വരലേ ഓഗേ ഈ തിക്കേ ഓഗലേ ഓഗേ ബരബര ഓഗേ വാ ഗണ്ടല ശിക്കൊണ്ടയ മാതാ അയ്യോ അവൈൻ സൈതോളോ मारा എക്കേ ബക്കേര മാത്തേ അയ്യോ സണ് ഊരങ്ങ നോക്കിയാ ഹാടെ ആട്ടതി കൊടി നോടാന തേണ്ടാ ഉടാന ആ 我来。